ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. தானம் தவங்கள் எல்லாம் நினைச்சீத்து எவர்தாம் செய்யினும் ஊனம் தரும் அலால் மானம் தரா என ஓதிடற்கு எல்மானம் தடையின்று தக்கனே சான்று என்னும் வாய்மை கொண்டு உன்பால் நெஞ்சு செய்யனை கா உன்பால் நெஞ்சு செய்யனை கா கந்த கோட்டத்து பண்ணவனே. நண்பர்களே, தானம் தவம் போன்றவையெல்லாம் கூட இறைவனை முன்னிறுத்தி செய்யப்பட வேண்டும். அப்படி இறைவனை நீத்து இறைவனை சீத்து இறைவனை விலக்கி செய்தோம் என்று சொன்னால் அது சிறுமையை தருமே தராமல் பெருமையை ஒரு காலும் தராது. அப்படி சொல்வதற்கு எல்முனை அளவு கூட தடை கிடையாது. ஆம் நண்பர்களே, தக்கனுடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது? சிவபெருமானை நீக்கி செய்தான். அதனால் அது பெருமை பெற்றதா சிறுமை பெற்றதா? ஆகவே நண்பர்களே, இறைவனை நிறுத்தி தானம் தவங்கள் செய்யப்பட வேண்டும். ஆனால்தான் தக்கனே சான்று என்னும் வாய்மை கொண்டு உன்பால் நெஞ்சு, அதாவது உன்பேல் அன்பு கொண்டு நான் பக்தி கொண்டு இருக்கிறேன், என்னை நீ காப்பாயாக கந்தகோட்டத்து தெய்வமே என்று pamban swamigal கந்தகோட்ட மும்மணி கோவை ஒன்பதாம் பாடலிலே விளக்குகின்றார். இந்த பாடல் சிறுநூற்றிரட்டு என்னும் பகுதியிலே வருகிறது. மீண்டும் பாடலை பார்ப்போம் வாருங்கள். தானம் தவங்கள் எல்லாம் நினைச்சீத்து எவர்தாம் செய்யினும் ஊனம் தரும் அலான் மானம் தரா. மானம் என்றால் பெருமை, பெருமை தரா என ஓதிடற்கு எல்மானம் தடையின்று தக்கனே சான்று என்னும் வாய்மை கொண்டு உன்பால் நெஞ்சு செய்யனை கா உன்பால் நெஞ்சு செய்யனை காத்திடுக அப்படின்னு அர்த்தம். கானா காப்பாற்றுவாயாக என்று அர்த்தம். உன்பால் நெஞ்சு செய்யனை கா கந்த கோட்டத்து பண்ணவனே. எனவே நண்பர்களே, இறைவனை முன்னிறுத்தித்தான் நாம் எதையும் செய்ய வேண்டும். ஆனால் தான் வள்ளுவன் கூட சொன்னான், இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்றி என்று சொன்னான். அப்படின்னா இறைவனை முன்னிறுத்தித்தான் எல்லா வேலைகளும் செய்யப்பட வேண்டும். நாமும் கூட முருகப்பெருமான் தாளை நினைந்து எல்லாவற்றையும் செய்து தானம் தபம் எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானை முன்னிறுத்தி செய்வோம், உய்வு பெறுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.